அம்மா வாங்கம்மா, செஸ் விளையாடலாம்.
ஆழியா, நான் வேலையா இருக்கேன் ஆழியா.
நான் வேணா வரட்டுமா? இவனா? அப்பா நீங்களாச்சும் வாங்கப்பா.
ஆழியா, அப்பா வேலையா இருக்குன்னு தெரியுதுல்ல? தம்பி ஃப்ரீயா தான் இருக்கான். அகில், அக்கா கூட போய் விளையாடுப்பா. தம்பி வருவான்.
வேற வழி இல்ல, இவனை தான் கூப்பிட்டாகணும். வா.
சொல்லுங்கக்கா.
கூப்பிட்ட உடனே வந்துட்டியே. உனக்கு செஸ்ஸை பத்தி என்ன தெரியும்?
செஸ்ன்னு நீ சொல்லி தான் எனக்கு தெரியும். நீ சொல்லி கொடுத்தா நான் கத்துப்பேன்.
ஓ ஓ நான் சொல்லி கொடுத்தா நீ கத்துப்ப.
பெரியவங்க சொல்லி கொடுத்தா சின்னவங்க கத்துக்க போறோம்.
சரி சொல்லித்தரேன். இதுதான் குதிரை. ம், இதுதான் யானை.
அடச்சே, காட்டுக்குள்ள இருக்கிறதெல்லாம் கட்டத்துக்குள்ள வச்சிருக்கீங்க.
ஏய், இதெல்லாம் போர் படையில இருக்கிறது.
ஓ, ஆர்மியா? ஆமா, இது என்ன?
அதுதான் ராஜா.
அப்பா பேர் சொல்லாமா, தப்பு இல்ல. பக்கத்துல இருக்கிறது என்ன?
இது ராணி.
இல்ல, ஜெய்ஸ்ரீ, அதாவது அம்மா. ஆமா, இவ்வளோ இருக்கே இதெல்லாம்.
அட இதுவா? இதெல்லாம் சிப்பாய்.
என்ன பாயி?
ஹேய், படுக்கிற பாய் இல்ல, சண்டை போடுற சிப்பாய்.
ஓ, அதே ஆர்மியா? சின்ன பொண்ணு நீ எப்படி இதை விளையாடுவ?
இது செஸ் மைண்ட் கேம். உன்னை போய் விளையாட கூப்பிட்டேன் பாரு.
சரி, நீ ஒரு பக்கம் விளையாடு. ஸ்கெட்ச் இருந்தா கூட.
ஆ, ஸ்கெட்சா? எதுக்கு?
பிளாக் அண்ட் ஒயிட் இருக்குல்ல, கொஞ்சம் கலர் அடிப்போம்.
ஆ,
அக்கா எந்தாங்கக்கா?
அம்மா காஃபி.
அக்கா இந்தாக்கா காஃபி.
ம், எனக்கு காஃபியே வேணாம். அம்மா துண்டு கொடுங்கம்மா.
அக்கா இந்தாக்கா துண்டு.
இவனா? அம்மா நீங்களே துண்டு எடுத்துட்டு வந்து கொடுங்கம்மா. ம், இருடா டெலீட் பண்றேன். ம்,
கிளம்பணும்னு முடிவு பண்ணாச்சு, மாத்தவா முடியும்?
என்ன ரொம்ப ஃபீல் பண்றான்? இவனை ரொம்ப கொடுமைப்படுத்திட்டோமோ? என்னதான் இருந்தாலும் நம்மளுக்கு தம்பி வேணும். அம்மா அப்பா, தம்பியை வெளியில போக விடாதீங்க.
ஏ, தம்பி எங்கேயும் போல.
ஏ தம்பி எங்கேயும் போல,
அப்பாரோ,
நீ தான் வெளில போறாளியா?
ஆ,
நீ வேணாம் போ.
நீ வேணா போ.
நீ வேணாம் போ.
நான் வேணாமா, நான் வேணாமா, நான் வேணாமா.
நான் வேணாமா, நான் வேணாமா, நான் வேணாமா.
ஏ ஏ
எனக்கு தம்பி இருக்கானா?
ம், நீ சொன்னியா?
நீ சொன்னியா? இல்லையே.
என்ன நீ சொன்னியா நீ சொன்னியா? எனக்கு தம்பி இருக்கானா இல்லையா?
அது நம்ம டமடா மீடியா இப்ப தாராள மீடியாவாயிடுச்சுமா.
ம் ம்
அது இல்லாம ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் வேற வந்துட்டோமா. ஒன் மில்லியன் ஃபேமிலியில நீங்க மூணு பேர் மட்டும் இருக்கீங்களே, இதுக்கப்புறம் போகும்போது நாலாவதா ஒரு தம்பி கேரக்டர் ஆட் பண்ணா என்ன அப்படின்னு கேட்டாங்க.
ஆ ம் ஆ
அதனால உன் தம்பி அடுத்த எபிசோடும் வரலாம், அதுக்கு அடுத்த எபிசோடும் வரலாம்.
ம் ஓ ம்
ஆனா தம்பி வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, பாத்துக்கோ.
தம்பி தானே, வரட்டும், ஒரு கை பார்த்துடுறேன்.